எல்லா புகழும் இறைவனுக்கே. கோமாதா சொந்த பாடல். குல மகளாக விளங்கி வரும் கோமாதா, குடிகொண்டு பசி போர்க்கும் திருமாதாம், பால் கொடுத்து வளர்த்து வரும் பசுமாதாம், எங்கள் பாவங்களை தீருமம்மா குலமாதாம். குலமகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம். செய்த நன்றி மறவாத தெய்வமம்மா, நாங்கள் தினம்தோறும் வணங்கி வரும் கோவிலம்மா. செய்த நன்றி மறவாத தெய்வமம்மா, நாங்கள் தினந்தோறும் வணங்கி வரும் கோவிலம்மா. பசி போக்கி குழந்தைகளை காத்திடம்மா, பசி போக்கி குழந்தைகளை காத்திடம்மா, பரந்தாமன் அருளோடு பார்த்திடம்மா, பரந்தாமன் அருளோடு பார்த்திடம்மா. குல மகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம். பசுவை போல குணத்தினிலே மனிதனில்லை, செய்த நன்றியை நீ என்றுமே மறந்ததில்லை. பசுவை போல குணத்திலே மனிதனில்லை, செய்த நன்றியை நீ என்றும் மறந்ததில்லை. எத்தனையோ செல்வங்கள் இருந்த போதிலும் அத்தனையும் உன்னாலே வந்ததம்மாம். எத்தனையோ செல்வங்கள் இருந்த போதிலும் அத்தனையும் உன்னாலே வந்ததம்மாம். குலமகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம். என்னாலும் கோபம் நீ கொண்டதில்லை, என்னாலும் எதையும் நீ கேட்டதில்லை. என்னாலும் கோபம் நீ கொண்டதில்லை, என்னாலும் எதையும் நீ கேட்டதில்லை. அன்பான தெய்வம் உனக்கு பேச்சுவல்ல, இந்த அகங்காரம் உனக்கு என்றும் இருந்ததில்லை. அன்பான தெய்வம் உனக்கு பேச்சுவல்ல, எந்த அகங்காரமும் உனக்கு என்றும் இருந்ததில்லை. குல மகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம். குழந்தைகளின் பசி போக்கும் தெய்வமம்மா, எங்கள் குலதெய்வம் நீதானே வாருமம்மா. குழந்தைகளின் பசி போக்கும் தெய்வமம்மா, எங்கள் குலதெய்வம் நீதானே வாருமம்மா. உன் போல அன்பான தெய்வமில்லை, உன் போல அன்பான தெய்வமில்லை. உன்முகம் காணாமல் யோகமில்லை, உன்முகம் காணாமல் யோகமில்லை. குலமகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம். பால் கொடுத்து வளர்த்து வரும் பசுமாதாம், பால் கொடுத்து வளர்த்து வரும் பசுமாதா, எங்கள் பாவங்களை தீர்த்திடமா குலமாதாம். குலமகளாக விளங்கி வரும் கோமாதாம், குடிகொண்டு பசி போக்கும் திருமாதாம்.
பாடல் பிடித்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.